சிவாய நம, பாக்கு பயிர் நம்ம நண்பர்களுக்கு, நம்ம சொந்த பந்தங்களுக்கு, நம்ம சார்ந்தவங்களுக்கு, ஐயா காசி போல மோட்ச தீபம் எங்கள் வீட்டில் முன்னாடி ஏற்றிட்டு வாங்கய்யா அப்படின்னு சொன்னேன். அவங்க வியாபாரத்தமாக அவங்க முன்னோர்களுக்கு, நம்ம லண்டன்காரங்க, மலேசியாக்காரங்க, அதே மாதிரி நம்ம சென்னைக்காரங்க, இவங்களுக்குலாம் மோட்ச தீபம் ஏற்ற வந்திருக்கிறோம். அவங்க ஏற்ற முடியாது, வயதானவங்க என்னால் முடியலைங்க, நாங்கள் போகலாம் கூட எங்கள் பேர் சொல்லி நீங்கள் ஏற்றுக்கியா அப்படின்னு சொன்னதுனால அவங்க குடும்பத்தினருக்கு அவங்களுக்கு நாங்கள் மோட்ச தீபம் ஏற்றுறோம். நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுது நெஞ்சில் நீங்காதன் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் வாழ்க, ஆகமம் ஆய் நின்ற அன்னிப்பான் வாழ்க. போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னடி போற்றி, ஆறாயிரம் போற்றி, சிவநாதா போற்றி, சித்தநாதா போற்றி, சிவநாதா போற்றி, அத்தரா போற்றி, அரசா போற்றி, ஐயா போற்றி, கூத்தா போற்றி, குருவே போற்றி.